Hello friends, welcome. ஒரு கப்பு பொன்னி புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். அன்றைக்கி தேங்காய் சாதம் பண்ண போகிறோம். பால் எடுத்து பண்ணுற தேங்காய் சாதம் இது. ஒரு கப் புழுங்கல் அரிசியை கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ தேங்காய் திருவிக்கலாம். தேங்காய் வந்து நான் கிரைண்டரில் தான் திருவுறேன். இப்போது நல்லா அதில் அதுக்கான ஐட்டங்கள்லாம் கொடுத்துருப்பான், கிரைண்டர் வாங்கும்போதே கொடுத்துருப்பான். அதில் போட்டு நம்ம தேங்காவை நல்லா பூவாக துருவிக்கலாம். எனக்கு இதில் திருவுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது, அதனால் இதிலே திருவிக்கிறது. நான் நீங்கள் கீரி கூட எடுத்து பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பூ எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு 2 கிளாஸ் தண்ணி, ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் ஊற்றி அடித்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். ரெண்டாவது வாட்டி போட்டு இன்னொரு கிளாஸ் ஊற்றி தண்ணி எடுத்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காய் பால் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது அரைக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு எடுத்து அதில் நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். இடித்தா மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அது ஒரு ஆனியன் கட் பண்ணி வச்சுட்டு ஒரு 3-4 பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பட்டாணி ஊற வச்சு அது எடுத்து வச்சுக்கலாம். கோகோனட் ஆயில் செஞ்சால் தான் அந்த சாதம் நல்லாயிருக்கும். 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு அதோட ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டார் பூ ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு. ஃப்ரை ஆகும்போது கொஞ்சம் கறி லீஃப் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணும்போது நல்லா வாசனை வரும். இது கூட கீறி வச்சுருக்குறோம், பச்சை மிளகா கீறி வச்சுருக்கிறேன், பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாதி குக்கானால் போதும். பாதி குக்கான உடனே நம்ம இடித்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து அதை சேர்த்துட்டு அதோடு நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற பட்டாணி, நீங்கள் ஃப்ரெஷ் பட்டாணி கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ் பட்டாணி சேர்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும். இது என்கிட்ட நான் ஊற வச்சு வச்சது முளை கட்டி வச்சுருக்கிறேன், அந்த பட்டாணி தான் எடுத்துருக்கிறேன். அப்புறம் அதோடு நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசி, பொன்னி அரிசி, இது பொன்னி புழுங்கல் அரிசி, அந்த ஒரு கப் அரிசி அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இதுக்கு தேவையான உப்பும் அதோடு சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பால் 2 கப்பு அதோடு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மூடி போட்டால் தான் கரெக்டாக வரும், இல்லைன்னா அடியில் போய் உட்காந்துரும். கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் அதில் கொத்தமல்லி சேர்த்துட்டு மூடி போட்டு 3 விசில் வைக்கணும். ஒரு விசில் வந்து ஹை ஃப்ளேம் வச்சுட்டு 2 விசில் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணால் நல்லா வெந்துடும். நல்லா பூ பூவாக வந்துடும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு நமக்கு சாதம். சூப்பராக இருக்கும், சாப்பிட்டு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கூட கொத்தமல்லி சேர்த்துக்கலாம் ஃப்ரெஷ்ஷாக. ஓகே, இனிமேல் நம்ம இதுக்கு கொஞ்சம் ஃப்ரையிங் பொட்டேட்டோ பார்க்கலாம் எப்படி செய்யலான்ட்டு. ஃப்ரையிங் பொட்டேட்டோ அது வந்து கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு உப்பு, ஒரு 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் போதும். அப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் இதோடு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகி வரணும். மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு நல்லா கலந்துக்கலாம். அதோட மசாலாவோடு சேர்த்து கலந்துக்கலாம். வாசனைக்காக இதோட கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை போட்டு ஃப்ரை பண்ணும்போது வாசனை நல்லாயிருக்கும். அதனால் இது கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு நிமிஷம் மூடி வச்சு குக் பண்ணுங்கள். மறுபடியும் ஓப்பன் பண்ணி நல்லா கிண்டிட்டு, கரண்டி வச்சு நல்லா கிண்டிட்டு மறுபடியும் மூடி போட்டு இன்னொரு நிமிஷம் குக் பண்ணுங்கள்.
திருப்பியும் நல்லா கிண்டி விட்டுட்டு இன்னொரு வாட்டி மூடி போட்டு 1 நிமிஷம் 2 நிமிஷம் வச்சு குக் பண்ணுங்கள். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா தீஞ்சிரும், கலரே மாறிடும். மறுபடியும் நம்ம மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணலாம். அவ்வளோதான், நம்மளோட உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம தேங்காய் சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.